ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் bougainvillea Collections தான் பார்க்க போகிறோம். என்னடா போகன்வில்லான்னு சொல்லிட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் காமிக்கிறா பார்க்குறீங்களா? அது வந்து அந்த நம்ம bougainvillea பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நிறைய டைப்ஸான நிறைய சைஸான ஸ்டோன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸ்கொயர் டைப்பு, சர்க்கிள் மாதிரி, இந்த மாதிரி எல்லாமே நிறைய இந்த கூழாங்கல் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இதை தாண்டி தான் bougainvillea வச்சுருந்தாங்க. இதை பார்த்தப்பறம் தான் தெரியுது போகன்வில்லாவில் இத்தனை Collections இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டுமே இதில் வந்து நான் என்னென்ன வெரைட்டிஸான bougainvillea Collections video எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ சில போகன்வில்லாஸில் எல்லாமே வந்து கம்மியாக பூ இருக்கும், சிலரில் வந்து சூப்பராக இருக்கும், வித்தியாசம் வித்தியாசமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் டபுள் லேயர் வரைக்கும் தான் நான் வந்து இந்த bougainvillea Collections பார்த்துருக்குறேன். ஸோ எங்கள் வீட்லேயுமே ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஜா பூ மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு 3-4 அடுக்கு வச்சது எல்லாமே பஞ்சு பஞ்சாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பூவோட ஒரு சைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூ சைஸில் இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸில் இவங்கக்கிட்ட வந்து ஸ்பேர் குட்டி செடிகள் தான் இல்லை. ஸோ ஒரு சில நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய பிளான்ஸுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ஸ்பேராட்டு வச்சுருந்தாங்க குட்டி செடி எல்லாமே. இந்த செடியில் எல்லாமே வந்து நான் வந்து பார்த்தேன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து வேறு செடி வைக்கலை. ஸோ ஒயிட் கலர்லையுமே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறமா ஆரஞ்சு கலர்லாம் இருந்துச்சு, ரெட் கலரில் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஏன்னா ரெட் கலர்லாம் இப்போ கொஞ்சம் இங்கே கிடைக்கிது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சில சில செடிகள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் நான் வந்து bougainvillea வந்து சர்க்கிள் மாதிரி வளரணும், பவுன்சியாட்டு ரவுண்டாக வளரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா எல்லா இடத்துலையும் நிறைய இடங்கள்ல வந்து அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் நிற்கிற செடியுமே நீளமாக போயிட்டே இருக்குதே தவிர அது வந்து ரொம்ப எல்லாம் அதோட இலையும் இல்லை கிளையும் இல்லை, அந்த மாதிரி தான் பூ பூக்குது. ஸோ இந்த பிளான்ட்டை பாருங்கள், இதில் மட்டுமே இந்த பூ வந்து சூப்பராக இருக்குது. இந்த செடி ஃபுல்லுமே பவுன்சியாக சூப்பராக இருக்குது பார்க்கவும். இதில் இருக்கக்கூடிய இதழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இதழாக தான் இருக்குது. ஆனால் சிங்கிள் லேயர் தான். இந்த பூக்க சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, அதுதான் ஹைலைட்டாக இருக்குது. பார்க்க நல்லா இருந்துச்சு. இந்த செடியில் குட்டி செடி இருக்கா அப்படின்னு கேட்டோம், அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த செடி வந்து இந்த மாதிரி வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இதை வந்து ரொம்ப ஹைட்டாலாம் வளர விடக்கூடாது. சின்னதாக கொஞ்சம் வளர்ந்ததுமே இதை நம்ம கட் பண்ணி விட்டோம்னா, நம்ம கட் பண்ணி விட விட அதில் சைடில் வந்து கிளைகள் எல்லாம் அதிகமாக வந்து பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். கூடவே இவங்க வந்து வெறும் இந்த மாட்டுச்சாண உரம் இருக்குல்ல, அது மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கலரை பார்த்தீங்களா, இது சூப்பராக இருக்குது. ஒரு கொத்தே நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வந்து ஒயிட்டில் வந்து பிங்க் கலர் சேர்ந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. நார்மலாக பிங்க் கலரும் இதில் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டு செடியை வந்து ஒட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சது தான். ஸோ இதை பாருங்கள், இதுவுமே வந்து இப்போ சில இடங்கள்ல இந்த கலர் கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து ஸ்பேர் செடி வைக்கலை, குட்டி செடி இல்லை.
இதுவுமே அழகாக இருக்குது. அந்த பூவெல்லாம் விரிஞ்சிருக்கும் போது தான் நல்லா இருக்குது. மற்ற மாதிரி இது வந்து கரிஞ்ச மாதிரி இருக்கும்போது பார்க்க நல்லாவே இல்லை. இவ்வளோ தான் குட்டி செடி வச்சுருந்தாங்க. இது நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய பிங்க் கலர் தான் இருந்துச்சு. ஹைப்ரிட் எல்லாமே இல்லை. இது வந்து ஆரஞ்சும் ரெட்டும் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ இதை தாண்டி இன்னொரு இடத்துல நிறைய செடி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போகலை. ஏன்னா போனால் எப்படினாலும் நமக்கு அந்த செடி வேணும், நமக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் அங்கே இல்லை. அதனால தான் நான் இப்படி பார்த்ததோட சரி. இங்கே பார்த்தீங்களா, சில செடிகள் எல்லாமே ஒரு செடியில் ஒரு 2-3 கலர் வர்ற மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து போகன்வில்லாலேயுமே இவ்வளோ செடி ஒரே இடத்துல பார்க்குறது இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் பெரிய பெரிய செடிகளாக சூப்பராக இருந்துச்சு. இங்கே போகன்வில்லா மட்டும் இல்லை, வேறு வாட்டர் லில்லி கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. இல்லாமல் நார்மலான செடிகள் எல்லா வெரைட்டிஸான செடிகளுமே இங்கே இருந்துச்சு. ஸோ கமலியா கூட வச்சுருந்தாங்க. ஆனால் கெம்லியா வந்து ஒரு பிளான்ட்டோட ரேட்டு வந்து 2000 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அந்த பக்கமே போகலை. ஸோ நம்ம போகன்வில்லா பக்கம் வந்தாச்சு. பிங்க் கலர்லேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், நிறைய இருக்குது. ஸோ இது வந்து
விழாவை பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாகவே எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடியதான். இதுவுமே அவங்க வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதுவே நல்லா ரவுண்டாக இருக்குது. இருக்கிறதுல இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம எங்கள் வீட்டில் வந்து மஞ்சள் கலர் நிற்கிது. இது வந்து ஒரு ஆரஞ்சும் ரெட்டும் கலந்த கலரில் இருந்துச்சு. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து கட் பண்ணி விட விட தான் நமக்கு வந்து அதோட ஸ்டெம் இருக்குல்ல, அந்த தண்டு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பெருசாக இருக்கும். இந்த கலர் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். இந்த ஒயிட் கலர் வந்து இல்லை. ஸோ இனி தான் நான் நட்டு வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட். இதோட லீஃபை பார்த்தீங்கன்னா இதோட இலை வந்து டபுள் கலரில் இருக்கும். ஒயிட்டும் வெள்ளையும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ சில செடிகள் வந்து ஏற்கனவே இருக்க செடிகள் தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே ஒவ்வொன்றும் வந்து நமக்கு வித்தியாசமாக தான் இருக்குது. இது பாருங்கள், இப்போ வந்து இந்த ஒயிட்டில் வந்து க்ரீன் கலர் மிக்ஸ் ஆனதும் வந்திருக்கு.
Collections எல்லாமே குழிப்பள்ளம் பொட்டானிக்கல் கார்டனில் தான் இருக்குது. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.